கிட்ட லெஸ் தென் 50% தான் இருக்குது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஓலா எலக்ட்ரிக்கில் பொறுத்தவரையும். இந்த கம்பெனி வந்து என்ன ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை. இவங்க வந்து 2021லேருந்து இந்த டேட் வரையுமே வந்து நஷ்டம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நஷ்டமும் வந்து குறைச்சிட்டு வராங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை, ஏற்றிக்கிட்டு தான் போகிறாங்க. 2021 மார்ச் மந்த்து அப்போ வந்து அவங்களுடைய நஷ்டம் வந்து 200 கோடி ரூபா. 2024 மார்ச் மந்த்து அன்னைக்கு அவங்களுடைய நஷ்டம் வந்து 1580 கோடி ரூபா. ஸோ அவங்க வந்து நஷ்டத்தை வந்து பெருசாக பண்ணிக்கிறாங்க. மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு, அவங்களுடைய கடனை கட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாமே போட்டுக்கிட்டாங்க. ஸோ ஓலா எலக்ட்ரிக்கோடைய ஹிஸ்ட்ரி இதுதான். இப்போ வந்து இந்த ஷேரை வந்து வாங்கலாமா அப்படின்னு பார்க்கும்போது 100 ருபீஸ், 75 ருபீஸ் அந்த ரேஞ்ச் வரும்போது அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதே மாதிரி.